மாநகராட்சி பேருந்து நிலையமா அல்லது வணிக வளாகமா? தூத்துக்குடி மாநகராட்சி கட்டுப்பாட்டில் அண்ணா பேருந்து நிலையம் உள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சுமார் 100 கோடி ரூபாய் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டு தற்போது நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அமைக்கப்பட்டுள்ள சுத்திகரிப்பு குடிநீர் இயந்திரம் எதுவும் செயல்படவில்லை. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள கடைகளில் உள்ள மினரல் வாட்டர் விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதுபோல் பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள கழிப்பறைகள், குறிப்பாக ஆண்கள் கழிப்பறை மூடப்பட்டுள்ளது. சில கழிப்பறைகளுக்கு பூட்டு போடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பேருந்து நிலையத்தில் வெளியூர் செல்வதற்காக வரும்பொழுது அவசரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கழிப்பறை மூடப்பட்டு இருப்பது வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது. அதுபோல மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய கழிப்பறையும் மூடப்பட்டுதான் உள்ளது. அங்குள்ள கடைகளில் இருந்து வெளியே சுமார் 5 அடி நீளத்திற்கு ஆக்கிரமிப்பு செய்து பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் நடந்து செல்ல மிகவும் சிரமப்படுகின்றனர். மினி பேருந்துகளை அவரவர் இஷ்டம் போல நிறுத்திக் கொள்கின்றனர். மேலும் புதியதாக வாங்கப்பட்ட பேருந்து திருநெல்வேலி செல்வதற்கு பயணிகள் ஏறியவுடன் பேருந்து இயங்காததால் சில நபர்கள் சேர்ந்து பேருந்தை தள்ளும் அவல நிலையும் உள்ளது. மொத்தத்தில் அண்ணா பேருந்து நிலையம் பேருந்து நிலையமாக இல்லாமல் வணிக நிலையமாகவே உள்ளது. ஆகையால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கக்கூடிய அடிப்படை வசதிகளான கழிப்பறை மற்றும் குடிநீர் ஆகியவற்றை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு ஒரு வருடம் ஆகின்ற நிலையில் இப்படி ஒரு பேருந்து நிலையம் இருப்பதால் பொதுமக்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் நேரில் சென்று ஆய்வு செய்து உடனடியாக குறைகளை சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.